ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய தங்கச்சி வீடியோ பற்றி, தங்கச்சியோட இப்போ பொண்ணு ஏஜ்டன் வீடியோ பற்றி சொல்லிட்டு இருந்தேன். அது இன்றைக்கி பாதி சொல்லிடுறேன். இந்த பொண்ணுக்கு தான் ஏஜ்டன் ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். இவங்களாம் என் தம்பி, அண்ணன் பிள்ளைங்க, தங்கச்சி பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க. இவங்க தம்பிங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியும். நாங்கள் அன்றைக்கி வந்து கோயிலுக்கு போய் தட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். என் தங்கச்சி நானும் வந்து நிற்கிறேன் வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நின்று, அப்புறம் அங்கே வந்த ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லார்ட்டையும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டா. அதுக்கப்புறம் தட்டெல்லாம் தூக்கிட்டு போனோம். போகிற வழியில் வரிசையாக ஒரு ஒரு இடத்துலையும் வெடியை வச்சு போட்டுட்டு இருந்தாங்க. இன்னும் நிறையா ஸ்ட்ரீட் போகணும், டக்குன்னு கிளம்புங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே நேரம் ஆயிடுச்சு. இல்லை இருட்டிடுச்சு, குளிர், பிள்ளை குளிர் தாங்க மாட்டா, ரெண்டு ஸ்ட்ரீட் மட்டும் நடந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு வெடியை வச்சு முடிங்கப்பா, சீக்கிரமாக நான் போய் நேரத்துக்கு எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே நைட்டில் ஜாலியாக வெடி, குட்டீஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. வெடி போட்டதை பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்துச்சு பிள்ளைகளுக்கு. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த தெருவில் இருக்கவங்க எல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தவங்களாம் வெடி போட்டோன்னே எந்திரிச்சு வெளியவே வந்துட்டாங்க. எப்போவுமே நம்ம அப்படி தானே மக்கள் எல்லாம் வெடி சத்தம் கேட்டால் வெளியே என்ன அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பார்ப்போம். அந்த ஏரியாவில் இருக்கவங்க, என் தங்கச்சி கூட நேற்று ஃபோன் பண்ணப்போ சொன்னா, அந்த ஏரியாவில் இருக்கவங்க அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே சொன்னாங்க, ரொம்ப கிராண்டாக நல்லா பண்ணிட்டீங்க, இப்போல்லாம் எல்லாருமே ஏஜ் ஆகிறது வெளியே கூட காமிச்சிக்காம டக்குன்னு அவங்களே வீட்டுக்குள்ளேயே வச்சு முடிச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்க தம்பிங்க பரவாயில்ல, ரொம்ப சூப்பராக கிராண்டாக நல்லா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கக்கா அப்படின்னு சொல்லி நேற்று ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே இது நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா. ஒரு தம்பி வந்து அண்டாவை தூக்கிட்டான், இன்னொரு தம்பி வந்து வாழைத்தாரும் ஒரு குழந்தையும் வச்சுருந்தான். இன்னொருத்தவங்க அவளுக்கு தாய் மாமன்றதில் வர லிஸ்ட்டில் வந்தாங்க. அவளோட என் தங்கச்சியோட சித்தி பையன் அவனையும் வச்சுருந்தாங்க. அந்த பையன் பெரியம்மா பையன் நினைக்கிறேன், பெரியம்மா பையன் அவனும் வந்து பாவம் அரிசி பையை தூக்க விட்டாங்க. நான் பாவம் அவனால் எப்படி தூக்க முடியும்னு சொன்னேன். இல்லை எல்லாமே கொண்டு வரும்போது அதுவும் கொண்டு வரணும்னு சொன்னேன். அந்த பையன் ஒன்றுமே தயங்கவே இல்லை, நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையை தூக்கிட்டு அவ்வளோ தூரம் நடந்து கொண்டு வந்துட்டாப்புல. அப்புறம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் செய்யணும்ல, மஞ்சள் தண்ணி ஊற்றி அவங்க காலில் கழுவி சந்தனம் குங்குமம் வச்சு அவங்களுக்கு மாலை போட்டு அவங்களுக்கு செய்கிற மரியாதையெல்லாம் செஞ்சாங்க. வானை வெடி போட்டாங்க. அது அறுபத்தி ரெண்டு ஷாட்டு, அது நல்லா இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு சூப்பராக. அவங்களுக்கெல்லாம் மாலை போட்டு அதுக்கப்புறம் அவங்க கூட நின்று ஃபோட்டோலாம் எடுத்து அவங்களுக்கு செய்கிற மரியாதையெல்லாம் செஞ்சு, அப்புறம் அந்த பாட்டு வேறு போட்டு விட்டா என் தங்கச்சி, தாய் மாமன் சீர் கொண்டு வராண்டி கரெக்டாக அதுக்கு நேராக அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டு விட்டா சூப்பராக இருந்துச்சு. அது கேட்குறதுக்கு அந்த நேரத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொண்டு வந்த தட்டு பாத்திரங்கள்லாம் கொண்டு வந்து அங்கே வச்சு ஸ்டேஜு கீழே வச்சுட்டு, பொண்ணை கொண்டு போய் குளிக்க வைக்கணும், நல்ல நேரத்தில் குளிக்க வைங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க தாய் மாமன்கிட்ட ஒய்ஃப் கிட்ட நின்று செஞ்சு அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பொண்ணை போய் நல்ல நேரத்தில் குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க வைக்க சொன்னாங்க.
தலைக்கு தண்ணி ஊற்றும் போது பயங்கர குளிர், டைம் வேறு ஆயிடுச்சு. பியூட்டிஷியன் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. டைம் ஆயிடுச்சு, டக்கு டக்குன்னு எல்லாம் செய்யணும், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களாம் ரொம்ப குஷியாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். வெடி வைக்கிறதையே நல்லா ஜாலியாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு கலரும் போயிட்டு கலர் கலராக வான வெடினா நல்லா இருக்கும்ல, எல்லாருக்குமே பார்க்க பிடிக்கும். அதை நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். தட்டை கொண்டு போய் வச்ச உடனே குட்டீஸ் எல்லாம் ஓடி போய் சாக்லேட் எடுக்கவும், அதுக்கப்புறம் அந்த பழங்கள் எடுத்து சாப்பிடவும் அப்படி தான் இருந்துச்சுங்க. இந்த அதுதான் மாலை சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு மாலை வா பிங்க் கலர் தான் பிடிக்கும். அதே மாதிரி மாலை அவளுக்கு அமைஞ்சிருச்சு, பிங்க் கலர்லேயே கிடச்சிருச்சு. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாலை வந்து ஆயிரரூவா. எல்லாருமே பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த மாலை தான். அதுக்கப்புறம் அவளுக்கு நல்ல நேரம் பார்த்து குளிக்க ஊற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாருமே வெயிட் பண்ணாங்க. குளிக்க ஊற்றினோம். அப்போ ஏதோ அந்த சினிமா பாட்டெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்துச்சு. அதை போட்டு விட்டு என் தங்கச்சி ஆடிட்டு இருந்தா. ஏய் நல்லா ஆடுறியே அப்படின்னா, அதுலேயும் வேணாக்கா சும்மா இருக்கா, எல்லோரும் வந்திருக்காங்க ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருந்ததை நான் தெரியாமல் அவளுக்கு எடுத்து அயிலா நான் எடுக்கிறேன் அயிலான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அவளுக்கு ஒரே குஷி சந்தோஷம். அதுக்கப்புறம் அவள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா என்னோட நானும் அவங்களும் ஒரே சாரி கட்டியிருந்தோம். அவங்களே பேசிக்கிட்டாங்க, ஒரே சாரியாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லி. அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃபில் ஒரு பொண்ணு ரொம்ப நல்லா பழகுச்சு என்கிட்ட வந்து. அப்போ தான் வந்துச்சு என் கூட பேசிச்சு. அதுதான் நிறையா, ஏன்னா நான் கையில் தட்டு வச்சுருந்தேன். அந்த பொண்ணு தான் மோஸ்ட்லி நிறையா வீடியோஸ்லாம் எடுத்தாப்புல. ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது எனக்கு. ரொம்ப டக்குன்னு நல்லா பழகிக்கிச்சு அந்த பொண்ணும். அப்புறம் என் பொண்ணு, என் தங்கச்சியோட பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் சந்தோஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பாட்டு அந்த பாட்டுன்னு அகிலா கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டு விட்டுருந்தா, டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் தங்கச்சிக்கு பாட்டை போட்டுட்டா போதும் ஆட ஆரம்பிச்சிருவா. அதே மாதிரி தான் அவள் பொண்ணும் அதே மாதிரி டான்ஸ் பாட்டு போட்டு ஆடிடுவா. இந்த தட்டில் இலையெல்லாம், சி இலைன்னு சொல்கிறேன் சாரி, ரோஸெல்லாம் போட்டு அதில் தான் தலைக்கு ஊற்றினாங்க, குளிக்க வச்சாங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அத்தைங்கெல்லாம் அத்தையும் மாமானு மாமாவும் நின்று தான் ஸ்டேஜில் பொண்ணுக்கு சாரியை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அவள் குளிச்சுட்டு வேகமாக வந்து பாவம் பிள்ளை ஈரத்தலையோட குளிர் நடுங்கிருச்சு. அதோட வந்து மாமாங்கிட்ட சாரியை வாங்கினா. ரொம்ப சந்தோஷமாக போச்சு. நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த போ இந்த இந்த இதெல்லாம் அந்த ஃபங்க்ஷன்லாம் உங்களுக்கு ச நல்லா இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் ஃபேமிலியில் இது மாதிரிலாம் செய்வீங்களா? அது மாதிரிலாம் எனக்கு சொல்லுங்கள். இன்னும் மற்றதை வந்து மற்ற வீடியோவில் சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன் friends. Okay friends, okay friends, like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சப்.